info7tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு 1980களில் தென் தமிழ்நாட்டையே கலக்கிக்கிட்டு இருந்த ஒரு மனிதரான சீவலப்பேரி பாண்டியை பற்றி தான். இந்த சீவலப்பேரி பாண்டி யார், அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத நாம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் என்கவுண்டர் சீவலப்பேரி பாண்டியோட என்கவுண்டர் தான். இது எதுக்காக நடத்தப்பட்டுச்சு, அவரோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் என்ன, அவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சீவலப்பேரி பாண்டி அப்படிங்கிற பேரில் நடிகர் நெப்போலியன் நடித்து ஒரு திரைப்படம் வெளியாச்சு. இவரோட வாழ்க்கை வரலாறு ஒத்து எடுத்த அந்த படம். ஆனால் இவரை தவறான ஒரு மனிதராகவும் காட்டியிருந்தது, துரோகம் செய்யக்கூடிய ஒரு மனிதராகவும் காட்டியிருந்தது. பொதுவாகவே தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய வரலாற்று படத்தை எடுக்கும்போது தவறாக காமிச்சிடுறாங்க அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயமா தான் இருந்துச்சு. அந்த வகையில் திரு வீரப்பன் அவர்களோட வரலாறை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற பேரில் திரு RK Selvamani ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. திரு விஜயகாந்த் அவர்கள் அந்த படத்தில் வீரப்பனை பிடிக்கிற போலீஸ் அதிகாரியாகவும், வீரப்பன் கேரக்டர்ல வீரபத்ரன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிகர் மன்சூர் அலிகானும் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க மன்சூர் அலிகான், அதாவது வீரப்பனா காட்டப்பட்ட மன்சூர் அலிகான் பெரிய கொலைக்காரர், கொள்ளைக்காரர், கொடூரமான ஒரு மனிதர் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு அவரை தேடி போன காவல்துறை அதிகாரியான விஜயகாந்தை மிகப்பெரிய மனிதர், சிறந்த தைரியசாலி, நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் வீரப்பன் அவர்களோட வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வீரப்பன் அவர்கள் எந்த அளவுக்கு நல்ல மனிதராக இருந்தார், அவரை தேடி போன காவல்துறையினர் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். சீவலப்பேரி பாண்டியோட விஷயத்திலையும் இதுதான் நடந்துச்சு. சீவலப்பேரி பாண்டி அப்படின்னு ஒரு மனிதரை வெளி உலகத்துக்கு தெரிய வச்சது அந்த சீவலப்பேரி பாண்டி படமாக இருந்தாலும் கூட அதில் அவரை பற்றின தவறான புரிதல் தான் இருந்துச்சு. இந்த சீவலப்பேரி பாண்டி நல்லவரா கெட்டவரா, அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நாம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துருவோம். திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் பாண்டித்தேவர். இவருடைய பேர் தான் சீவலப்பேரி பாண்டி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஊரோட பேர் முக்கூடல் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அழைக்கப்பட்டுச்சு. அந்த முக்கூடல்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னாக்க, தாமிரபரணி, குற்றாலம், பாபநாசம் இந்த 3 ஆறு வந்து அந்த ஊர்ல இணையுது அப்படிங்கிறதால முக்கூடல் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, மகாகவி பாரதியார் பிறந்த ஊர் இந்த சீவலப்பேரி தான். நிறைய பேர் மகாகவி பாரதியார் பிறந்தது எட்டயபுரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எட்டயபுரம் அப்படிங்கிறது பாரதியார் அவர்களோட தாயாரோட ஊர். அவங்க குடும்பம் தாயாரோட ஊரோட செட்டில் ஆயிட்டதால பாரதியார் பிறந்தது எட்டயபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலேயே பாரதியாரோட சொந்த ஊர் இந்த சீவலப்பேரி தான். சிவல்புரி மன்னன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் அந்த பகுதியை ஆட்சி செஞ்சதால இந்த பேரு அந்த ஊருக்கு அழைக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஏன்னா இந்த சிவல்புரி மன்னன் காலத்துல தான் இந்த ஊரோட கோவில் கட்டப்பட்டதாகவும் இந்த ஊர்ல அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த ஊரு சிவல்புரி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. காலப்போக்கில் சிவல்புரி அப்படிங்கிறது மருவி சீவலப்பேரி அப்படின்னு மாறிடுச்சு. இந்த ஊர்ல பிறந்தவர் தான் சீவலப்பேரி பாண்டி. இவரோட அண்ணன் பெயர் மலையாண்டி. 2 சகோதரர்கள் தான் இவங்க. அந்த ஊர்ல பணக்கார குடும்பத்துல இவங்க பிறந்து வளர்ந்தாங்க. அண்ணன் தம்பி 2 பேரும் அந்த பகுதிகளில் மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு தாமிரபரணி ஆற்றுல மணல் அள்ளி விற்பனை செய்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரோட சந்தை அப்படிங்கிறது இவங்களோட சொந்த இடத்துல தான் நடக்கும். பெரிய ஆட்டு சந்தை அப்படிங்கிறதால அதுக்கான வாடகைகள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதால ஒரு செல்வ செழிப்போட தான் அந்த காலகட்டத்திலே இருந்திருக்காங்க. அந்த ஊரோட முன்சிப், அதாவது ஊர் தலைவராக இருந்தவர் சுப்பிரமணிய பிள்ளை அப்படிங்கிறவர். இந்த சுப்பிரமணிய பிள்ளையோட ஆட்கள் சந்தையில சீவலப்பேரி பாண்டியோட அண்ணன் மலையாண்டியோட ஒரு சின்ன கைகலப்பாயிடுச்சு. முன்சிப்போட ஆட்கள் அப்படின்னாலே அந்த ஊரே பயந்து நடங்கும். அந்த அளவுக்கு எல்லாருமே அடியாட்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்கள சீவலப்பேரி பாண்டியோட அண்ணன் மலையாண்டி ஒற்றையாளா 5 பேரை ஓட ஓட அடிச்சு விரட்டி இருக்காரு. யாரா அடிச்சா அப்படின்னு முன்சிப் விசாரிக்கிறப்ப மலையாண்டி தான் அடிச்சாரு அப்படின்னு சொல்ல வந்ததும், பொதுவாகவே பணக்காரர்கள் செல்வந்தர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒருத்தங்கிட்ட மோதணும் அப்படின்னா ஒன்று அவனை கொலை பண்ணணும்னு நினைப்பாங்க, அவன் கூட மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்னா அவனை கூட வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி பலமிக்க ஒருத்தனாக இருந்த சீவலப்பேரி பாண்டியோட அண்ணன் மலையாண்டி தான் கூட இருக்கணும்னு அந்த சுப்பிரமணிய பிள்ளைங்கிற முன்ஷிப் கணக்கு போட்டுட்டு தன்னோட மெய் பாதுகாப்பு காவலனா அவரை வச்சுக்கிட்டாரு. அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா பெரிய செல்வந்தர்கள் சினிமாவில் வர்ற மாரி கூடயே அடியாட்களை வச்சிருப்பாங்க. வேல்கம்பு வீச்சருவாள்னு கூடயே சுத்திக்கிட்டு இருக்க ஆட்கள் இருப்பாங்க. அப்படி இருந்த ஆட்களையே மலையாண்டி அடிச்சு போட்டதால இனிமே நீ தான் என்னோட பாதுகாப்புக்கு இருக்கணும்னு சொல்லி மலையாண்டியை வேலைக்கும் சேர்த்துக்கிட்டாரு. அதன் பிறகு மலையாண்டியும் அந்த முன்ஷிப் கிட்ட மெய் பாதுகாவலராக இருந்தார். இந்த காலகட்டத்தில் அவங்களோட சந்தை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கு. மெய் பாதுகாவலராக மலையாண்டி இருக்கிற காலகட்டத்திலேயே சந்தைக்கு ஆடுகளை விற்பனை செய்ய வந்த முன்சிப்போட ஆட்கள் அந்த ஆடுகளுக்கு நிறைய தண்ணியை குடிக்க கொடுக்குறாங்க. அது இந்த காலகட்டத்திலையும் தொடருது. அதாவது ஆடு விற்பனை செய்யப்படுறப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைய தண்ணி குடிக்க கொடுத்தா ஆடு பெருசாக தெரியும், வயிறு உப்பலாக தெரியும், நல்ல வெயிட்டான ஆடு அப்படின்னு சொல்லிட்டு மாமிசத்துக்காக வாங்குறவங்க அதிக விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு மலையாண்டி தடுத்திருக்காரு. இது முன்சிப்போட ஆடுன்னு உனக்கு தெரியாதா, முன்சிப்போட ஆளுங்கள்ட்டே மறுபடியும் சண்டைக்கு வரியா அப்படின்னு சொல்லி அவங்க தடுத்திருக்காங்க. எவன் ஆடா இருந்தா என்ன, நியாயமாக விற்பனை செய்யறதா இருந்தால் விற்பனை செய், இந்த தண்ணி ஊற்றி காட்டுற வேலைலாம் இங்கே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் அவங்கள அடித்து விரட்டியிருக்காரு. மலையாண்டியால் அவங்க ஏற்கனவே ஒரு தடவை தாக்கப்பட்டிருந்ததால முன்சிப் கிட்ட போயிட்டு மலையாண்டியை பற்றி 1க்கு 2 தப்பாக புகார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஊருக்குள்ள மலையாண்டியோட செல்வாக்கு அதிகமாகுது, இனிமேல் உங்களை எவனுமே மதிக்க மாட்டான், முன்சிப்போட ஆளையே மலையாண்டி அடிச்சிட்டான் அப்படின்னு ஊர் முழுக்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மலையாண்டியை விட்டு வைக்கிறது நல்லதில்லை, நாளைக்கு உங்களுக்கே ஆபத்தாக முடியும், இன்னைக்கு எங்கள் மேலே கையை வச்சவன் நாளைக்கு உங்கள் மேலே வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படி இப்படின்னு 1க்கு 2 அள்ளி போட்டிருக்காங்க. இதனால காலப்போக்கில் முன்சிப்புக்கே ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஒருவேளை நம்மளை விட மலையாண்டி பெரிய ஆள் ஆயிடுவானோ அப்படின்னு. சரி, வேற வழி இல்லை, மலையாண்டியை போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஊரில் ஒரு சுடலை மாடன் கோவில் இருக்குது. அந்த ஊர் மக்களுக்கு உள்ள பழக்கம் என்ன அப்படின்னாக்க, சித்திரை திருவிழா நடக்கும்போது அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எந்த ஊருக்கு பிழைக்க பிறந்தாலும் அங்கே வந்து கெடா வெட்டி வழிபடுவாங்க. அப்படி ஒரு சித்திரை திருவிழாவுக்கு கெடா வெட்டி வழிபட குடும்பத்தோட மலையாண்டி கிளம்பிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப முன்சிப்போட மனைவிக்கு அம்மை நோய் ஏற்பட்டிருக்கிறதாவும் உடனே வந்து இளநீ வெட்டி கொடுக்கணும், மலையாண்டியை முன்சிப் கூட்டு வர சொன்னாருன்னு சொல்லி கூட்டு போயிருக்காங்க. கோயிலுக்கு கிளம்பி போறப்ப இடையில இறங்கி போகாத, அது அபசகுணமா இருக்குடா அப்படின்னு சொல்லி மலையாண்டியோட அப்பா தடுத்திருக்காரு. பரவாயில்ல, எனக்கு முன்சீப் தான் முக்கியம், அர்ஜென்ட்டு கூப்பிட்டுருக்காரு, அம்மா நோய் வேற போட்டிருக்கு, இப்போ போய் நம்ம ஒரு இளநீ கூட வெட்டி கொடுக்கலன்னா நல்லா இருக்காது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி இறங்கி போயிருக்காரு. போய் அதன்படியே இளநியும் வெட்டி கொடுத்துருக்காரு. வெட்டி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது அவரை முன்சீப்போட ஆட்களா இருந்த காவல்துறையினர் சுட்டு கொன்னுட்டாங்க. முதுகுல 2 குண்டு பட்ட உடனே திரும்பி பார்த்திருக்காரு. நெஞ்சில மறுபடியும் 2 குண்டு பாஞ்சிருக்கு. அந்த இடத்துலயே மலையாண்டி இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு சீவலப்பேரி பாண்டி ஓடி போய் தன்னோட அண்ணனோட உடலை தூக்கி பார்க்கிறாரு. அப்ப அவருக்கு தெரியறது என்ன அப்படின்னா, காவல்துறையினர் தான் ஏதோ ஒரு பிரச்சனையில சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு நினைச்சு முன்சீப்பை தப்பா நினைக்கல. அந்த சுப்பிரமணிய பிள்ளைங்கிற முன்சீப்பு கிட்ட தன்னோட அண்ணன் மெய் பாதுகாவலராக இருந்தார்ல, அதே வேலைக்கு சீவலப்பேரி பாண்டியும் போயிட்டாரு. சீவலப்பேரி பாண்டி முன்சீப்பை நல்லவர்னு தான் அந்த காலகட்டம் வரைக்கும் நினைச்சிக்கிட்டு இருந்தாரு. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட அண்ணனை கொன்னதே முன்ஷிப் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால அண்ணனை கொன்ன முன்ஷிப்பை பழிக்கு பழி போட்டே தீரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. இந்த திட்டத்துக்கு ஒத்துழைக்கிறதுக்காக அவரோட நண்பர்கள் முருகப்பத்தேவர், முண்டத்தேவர், ஆலியான் 3 பேரை ஒன்று சேர்க்கிறாரு. ஒரு நாள் முன்ஷிப் வெளியூர் போறதுக்காக பஸ் ஏற போறாரு. அவரோட அடியாட்கள் கூடவே பஸ் ஏற்றி விடுறதுக்காக போறாங்க. அந்த காலகட்டத்தில் அவருக்கு மெய்க்காவலரா சீவலப்பேரி பாண்டி இருந்தால அவரும் கூடவே போறாரு. கரெக்டா பஸ்ஸில் காலை எடுத்து வச்ச உடனே முதல் வெட்டு தலையிலேயே வெட்டியிருக்காரு சீவலப்பேரி பாண்டி. அந்த நேரத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலேயே பதுங்கி இருந்த பாண்டியோட நண்பர்களான முண்டத்தேவர், முருகப்பத்தேவர், ஆலியான் 3 பேரும் சூழ்ந்துக்கிட்டு சராமரியா வெட்டி முன்சிப்பை அந்த இடத்துலயே கொண்டுடுறாங்க. அதன் பிறகு காவல்துறை தேட ஆரம்பிக்குது, தலைமறைவாகிறாங்க. இதுக்கு மேலே முன்சிப்போட சொத்துக்களை பூரா கொள்ளையடிக்கணும்னு நினச்சி முன்சிப்போட வீட்டில் இருந்த எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஊரில் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே உதவி செஞ்சு வாரி வழங்கியிருக்காரு. அதன் பிறகு தொடர்ச்சியாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுன்னு தலைமுறை வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. ஒரு காலகட்டத்துக்கு மேலே நண்பர்கள் எல்லாம் போலீஸில் சரண்டர் ஆனதும் மாட்டிக்கிட்டதுமா இப்படியே இருந்திருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிற பூம்பாறை அப்படிங்கிற கிராமத்தில் போய் வயல் பணிகளில் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கேயும் அவர் கடுமையான உடல்வாகு உள்ளவர் அப்படிங்கிறதால கடுமையாக உழைச்சி நிறைய பணம் சேர்த்திருக்காரு. பூம்பாறையில் உள்ள ஏழை மக்களுக்கே தன்னோட உழைச்ச காசுல இருந்த பணத்தையும் கொடுத்துருக்காரு. இவரோட மனைவிக்கு கூட அந்த பணத்தை அனுப்பாமல் இருந்திருக்காரு. இவருக்கு குழந்தை குட்டியெல்லாம் கிடையாது. மனைவி எப்படியாவது சமாளிச்சுக்குவாங்கிற நம்பிக்கையில் இவர் உழைச்ச காசெல்லாம் மக்களுக்கு தான் கொடுத்துருக்காரு. மறுபடியும் சுடலை மாடன் கோவில் திருவிழா வந்துச்சு. எப்படியும் சீவலப்பேரியில இருக்கிற எல்லாரும் அந்த திருவிழாவுக்கு வருவாங்க, அதன்படி சீவலப்பேரி பாண்டியும் அந்த திருவிழாவுக்கு வருவாரு அப்படின்னு போலீஸ் அந்த திருவிழாவில் சுத்தி வளைச்சு நின்றுகிட்டு இருந்தாங்க. சீவலப்பேரி பாண்டியும் அந்த திருவிழாவுக்கு கெடா வீட்டுக்காக வந்திருக்காரு. கெடா வீட்டுக்கு வந்தவரை போலீசார் சுற்றி வளைச்சிருக்காங்க. அப்ப சீவலப்பேரி பாண்டி ஒரு வார்த்தை சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, எத்தனை துப்பாக்கி வந்தாலும் சரி நான் ஓடலாம் மாட்டேன், தில்லு இருந்தா என்னை நெஞ்சில சுடுங்கடான்னு சொல்லிட்டு மீசையை ரெண்டு கையிலையும் முறுக்கிக்கிட்டு மார்பை நிமித்தி நின்று காட்டி, முதுகுல குண்டு உளுந்து செத்தா நான் கோலை, தில்லு இருந்தா நெஞ்சில சுடுங்கடான்னு சொல்லி ரெண்டு குண்டு நெஞ்சில தொலைச்ச பிறகும் கூட கீழே சாயாம மனுஷன் இரும்பு மாதிரி நின்றுருக்காரு.
அதன் பிறகு மறுபடியும் 2 குண்டுகள் சுடப்பட்ட பிறகுதான் கீழே விழுந்து உயிரை விட்டிருக்காரு. இந்த சம்பவம் நடந்தது 1984 ஏப்ரலில். ஏப்ரல் மாதம் நடக்கிற சித்திரை திருவிழாவுக்கு போகும்போது தான் 1984 வருஷம் போலீசார் அவரை சுட்டு கொன்னாங்க. இவர் அந்த காலகட்டத்தில் நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. தான் உழைச்ச பணம், ஆட்டு சந்தை மூலியமா வரக்கூடிய பணம், முன்சிப் சுப்பிரமணியம் பிள்ளைகிட்டேருந்து எடுத்த பணம், இப்படி எல்லாத்தையும் அந்த பகுதி மக்களுக்கே கொடுத்ததால சீவலப்பேரி பாண்டி மக்களுக்கு பிடிச்ச ஒரு நபராக தான் இருந்திருக்காரு. இன்னைய வரைக்கும் அந்த ஊரில் பிறக்கிற ஆண் குழந்தைக்கு பாண்டி அப்படின்னு இவரோட பேரை தான் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பிழைக்க போன கொடைக்கானல் பூம்பாறை சுற்று வட்டார பகுதியிலையும் கூட பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு பாண்டி அப்படின்னு தான் பேர் வைக்கிறாங்க. இவரோட ஆட்டுப்பட்டி இருந்த அந்த சீவலப்பேரி சந்தையில் இன்னைக்கும் பிறக்கிற குழந்தைகளை அந்த மண்ணில் போட்டு தான் தூக்கிட்டு போகிறாங்க. இவரோட வீரம் அந்த குழந்தைக்கும் வரும் அப்படிங்கிறது காலங்காலமான நம்பிக்கையாக இருக்கு. இப்படி தான் மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறவரை பூரா சினிமா சில இடங்கள்ல தவறாக காட்டிடுது. இது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. தன்னோட அண்ணனை கொன்னதுக்கு பழி தீர்த்த சாதாரண ஒரு கொலைகாரர், பழிக்கு பழி தீர்த்த ஒரு கொலைகாரர், அவரை பெருசா நக்சலைட் மாதிரி கிரியேட் பண்ணி அவரை சுற்று வட்டாரத்தில் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது கொல்லணும்னு முடிவு பண்ணி சுட்டும் கொன்னாங்க. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் என்கவுண்டர் சீவலப்பேரி பாண்டியோட இதுதான். அதுக்கு முன்னாடி தீவிரவாதிகள் நக்சலைட்டுகளை சுட்டிருக்காங்க. ஒரு தனி மனிதன் மேலே என்கவுண்டர் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா சீவலப்பேரி பாண்டியோட தான். ஒருவேளை அந்த என்கவுண்டர் நடக்காம இருந்து பெரிய அளவில் ஒரு அரசியல் தலைவராக உருவெடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. அது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி சுட்டு கொன்னுட்டாங்க. வீரப்பன் அவர்கள் கூட பொது மன்னிப்பு 1996களில் கேட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு வழங்கப்படலை. ஒருவேளை வழங்கப்பட்டிருந்தா அவரும் அந்த பகுதி மக்களோட செல்வாக்கோட இன்னைக்கு ஒரு மந்திரியா கூட நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது மாதிரியான என்கவுண்டர்கள் தொடருதோ என்னமோ தெரியல. சீவலப்பேரியோட வரலாறு அப்படிங்கிறது 1984கள்லேயே முடிஞ்சிருந்தாலும் கூட இன்னைக்கும் நாம் அவரை பற்றி பேசப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பராக்கிரமசாலியாகவும் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் படைத்தவராகவும் இருந்தார். சீவலப்பேரி பாண்டியை நாமும் போற்றி வணங்குவோமாக.